இந்நாள் நன்னாள் ஆகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எவ்வளவு தான் காசு சம்பாதிச்சாலும் சரிங்க, அது நம்ம கையில் தங்கவே தங்காதுங்க. இந்த மாதிரி எல்லாமே கவலைப்படுறவங்களுக்கு அவங்களுக்கு சில பரிகாரங்களை செஞ்சாவே நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில் வசதி வாய்ப்பாக வாழலாங்க. அதுக்கு என்னென்ன பரிகாரங்களை நம்ம செய்யணும், நம்மளுடைய தவறுகள் எல்லாம் எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுடைய இனியவள் சேனலில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி நம்ம காலையில் எழுந்த உடனே நம்மளுடைய உள்ளங்கையில தான் பார்க்க வேணுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது, குளித்ததுக்கப்புறம் முதுகத்தான் முதல்ல துடைக்க வேணும். அதுக்கப்புறம் தான் முகத்தை துடைக்க வேணும். குளித்தவுடன் துவட்டும் போது முதல்ல மூதேவி தான் உடலில் இடம் பிடிப்பா. அதுக்கப்புறம் தான் மகாலட்சுமியானவள் குடியேறுவா. அதுக்கப்புறம் பின் பூஜைகளில் அல்லது கடவுளை வணங்கும் சமயத்தில் கைலிகள் என அழைக்கப்படும் லுங்கிகள் அணியக்கூடாதுங்க. அதே மாதிரி சாப்பிடும்போதும் இடது கை எப்போதுமே வட்டிலை தொட்டு கொண்டு தான் இருக்க வேணும். அதே மாதிரி தட்டு என்று சொல்லக்கூடியது தட்டுப்பாடு உரிய சொல்லுங்க. இரவுல தயிர் சேர்த்து கொள்ளவே கூடாதுங்க. அது விஷ்ணுவானாலும் சரிங்க, அவரை விட்டு லட்சுமி கடாசம் காணாமல் போய்விடும். அடுத்து இன்னொரு விஷயம், பூஜை அறையில் அனைவருமே பழனி ஆண்டவர் படம் வைத்திருப்போம். அதுவும் ராஜ அலங்காரம். அதில் சில பேர்த்துக்கு ஆண்டியின் கோலமான கையேந்தும் வடிவம் இருக்கும். இதை எடுத்துட்டு ராஜ அலங்காரத்தை இருப்பது போல வைக்கிறது சிறப்பான ஒரு பலனை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வீட்டோட வாசலை பார்த்தவாறு தான் ஏழுமலையானோட பெருமாள் படம் வைக்க வேணும். இதை பல அலுவலகங்களில் வைத்திருப்பதை நாம் இன்றுமே காண முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் பணத்தை ஒருவர்கிட்ட நாம் கொடுக்கும்போது தலைப்பகுதி நம்மக்கிட்ட இருக்குமாறும் கொடுக்க வேணும். லட்சுமி குபேரர் மந்திரங்களை நாள்தோறுமே நம்ம சொல்கிறது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மகான் திருமூலர் கூறியது போல ஓம் ஐஸ்வராய நமக என்றாவது நம்ம சொல்கிறது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் எப்போதுமே காலை மாலை என இரு வேளைகளையுமே பூஜை செய்யறது சிறப்பான ஒரு பலன்களை தரும். அது மட்டும் இல்லாமல் காலையில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் விளக்கு போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் சிறப்பாக இருக்குங்க. ஒருவர் எவ்வளவு கஷ்டமாக கடனாளியாக இருந்தால் கூட சரிங்க, அவங்க இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் 4 to 6க்குள்ளே எந்திரிச்சு நீங்கள் வீடு வாசலை பெருக்கிட்டு சாணம் தெளித்து நீங்கள் கோலமிட்டு மகாலட்சுமியை வரவேற்று நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் செல்வ கடாசம் பெருக்குவதும் தரித்திரம் சூழ்வதும் வீட்டில் இருக்கிறவங்களோட கையில் தான் இருக்குங்க. ஒரு சில விஷயங்களை சரிவர நம்ம கடைபிடிக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்குங்க. அதன்படி தான் வாழ்க்கையில் நல்ல செல்வ நிலையான வாழ்வை வாழ நம்ம சில விஷயங்களை செஞ்சாவே போதுங்க.
அது என்ன அந்த சில விஷயங்கள்? நம்ம முதல்ல பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கு ஏற்றுவதை வழக்கமாக வைத்துக்கொள்ளணுங்க. மற்ற நேரங்களை காட்டிலுமே இந்த நேரத்தில் தான் நாம் செய்ய ஒவ்வொரு பூஜையும் பல வகையில் பலன்களை நமக்கு தரக்கூடியது. அதை செய்ய முடியாதவங்க அந்தந்த நாளும் கூறிய விசேஷமான ஓரையில் பூஜை செய்வது மிகவும் சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் ஓரையை சரியாக பயன்படுத்த தெரிந்தவன் வாழ்க்கையில் சோரை போக மாட்டான் என்ற பழமொழியே இருக்குங்க. பூஜை அறை எப்போதுமே சுத்தமாகவும் வாசனையாகவும் இருக்க வேணுங்க. நாம் கடவுளுக்கு வாசனை மிக்க மலர்களாக சாற்றுறது ரொம்பவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒற்றை இதழ் செம்பருத்தி மலரை வைக்கும்பொழுது தான் தன ஆக்ரஷணம் ஆக அதிகமாக இருக்கும். பூஜை அறையில் எந்த காரணத்திற்காகவுமே சில்வர் பொருட்களை நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. பூஜை அறையில் வைக்கும் பாத்திரங்கள் செம்பு, பித்தளை, வெள்ளி இவற்றில் ஏதாவது ஒன்று இருந்தால் ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி நம்ம தினமுமே எந்த நெய்வேத்தியம் செஞ்சாலுமே சரிங்க, ஒரு செம்பு பாத்திரத்தில் நிறைவாக தண்ணீர் வைத்து அதில் துளசி, பச்சை கற்பூரம், ஏலக்காய் சேர்த்து தீர்த்தமாக வைத்து அது தினந்தோறுமே உங்களுடைய வேண்டுதலை சொன்ன பிறகு அருந்தி வர வேண்டுதல்கள் அனைத்துமே சீக்கிரமாகவே நிறைவதற்கான ஒரு யோகம் கிடைக்குங்க. அதே மாதிரி நம்மளுடைய வீட்டு சமையல் அறையில் எப்போதுமே சல்லடை இருக்க வேணும். அரிசி சலிக்க கொஞ்சம் பெரிய துளைகள் இட்ட சல்லடை இருக்கிறது ரொம்ப சிறந்ததுங்க. இந்த சல்லடை முடிந்த வரைக்குமே அது பித்தளையில் வாங்கி வச்சு பாருங்க. அதே போல் அரிசி பானையை சமையல் அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அரிசியானது சந்திரனோட அம்சமாக பார்க்கப்படுதுங்க. இது சமையல் அறையில் வைக்கும்போது நமக்கு அந்த அளவுக்கு ஐஸ்வர்யத்தை தராது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் இந்த அரிசியை பானையில் சில்வர் டம்ளர், பிளாஸ்டிக் கப்பு போன்றவை பயன்படுத்தாமல் ஆளாக்கை பயன்படுத்துவது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. இதே போல் ஆளாக்கில் அளந்து எடுக்கும் போது முடிந்த வரைக்குமே நிறைவாக அளந்து எடுத்து போடுங்க. இது எல்லாமே நம்ம குடும்பம் மேலும் மேலும் ஐஸ்வர்யத்தை பெருக்க உதவி செய்யுன்னு சொல்லப்படுது. நாம் நம்மளுடைய வீட்டில் நம்ம செய்யும் இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய கஷ்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுதுங்க. இதில் சொல்லப்பட்ட தகவல்கள் அனைத்துமே நம்மளுடைய முன்னோர்களால் பின்பற்றப்பட்டது தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கையில் எவ்வளோ தான் காசு இருந்தால் கூட கையில் பையில் தங்கவில்லையே அப்படிங்கிற கவலை பல பேர்த்துக்கும் இருக்குங்க. அதே மாதிரி வருமானத்தை விட செலவுகள் தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதிகமாக இருக்குது. வருமானத்திலிருந்து சிறிதளவு நம்ம சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு நினச்சா கூட பரவாயில்ல, முடியவில்லை. தொடர்ந்து பல கஷ்டங்கள் நம்மளை தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்குது. இதற்கு என்ன தான் காரணம் அப்படின்னு பல பேர் யோசிக்கிறாங்க. இதற்கு எல்லாமே விடை என்ன அப்படின்னா, இந்த வாரான நிலைமையைத்தான் வீட்டில் உள்ள பெரியவங்க கந்திஷ்டி தரித்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய தரித்திரம் நீங்கி செல்வம் பெருக நம்ம சில பரிகாரங்களை செஞ்சாலே போதுங்க. ஒருவர் வந்து பார்க்குறதுக்கு நன்றாக இருந்தால் கூட, நல்ல வேலையில் இருந்தாலும் கூட அவங்கள பார்த்து சில பேர் வந்து இவங்களுக்கு என்ன நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு பொறாமப்படுவதே கண் திருஷ்டின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் உங்களோட ஜாதகத்தில் இரண்டாம் வீட்டில் சனி அமர்ந்து இருந்தாலும் கூட எவ்வளவு தான் வருமானம் வந்தால் கூட அது வந்து உங்களோட கையில் தங்காதவும் சொல்லப்படுது. இந்த மாதிரியான வீட்டில் தரித்திரம் நீங்கி செல்வம் பெற சில பரிகாரங்களை செய்யணுங்க. பச்சை கற்பூரம், சோம்பு, ஏலக்காய் இது மூன்றையுமே ஒரு மஞ்சள் துணியில் மூட்டையாக கட்டி குபேர மூலையில் வைத்து தீபம் காட்டி பூஜித்து வந்தாலே வீட்டில் எப்போதுமே பணம் இருந்து கொண்டே இருக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வீட்டோட பூஜை அறையில் குத்து விளக்கு ஏற்றும் போது இரு திரி போட்டு தீபம் ஏற்றுறது ரொம்பவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. இப்படி செய்வது செல்வத்தை உங்களிடம் ஈர்த்து கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியின் வாசம் நிறைந்திருக்கும் லவங்கப்பட்டையோட குச்சியில் 10 ரூபாய் தாளை சொருகி வைத்து அதனை உங்களோட பணப்பெட்டியில் வச்சுவிடுங்க. இவ்வாறு செய்வதனாலையும் பணத்தை உங்களிடம் ஈர்க்க முடியும்னு சொல்லப்படுது. நீங்கள் பணம் வைக்கும் பர்ஸில் 2 புதினா இலைகளை எப்போதுமே வைத்திருக்கிறது சிறந்ததுங்க. உங்களோட பர்ஸில் இருக்கும் பணம் குறையாமல் இருந்து கொண்டே இருக்கும். இதனை 3 நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் மாற்றிட்டு வேறு புதுசாக ஒரு தலையை நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி வீட்டில் செய்யக்கூடாத சில செயல்கள் இருக்குது. அன்னம், உப்பு, நெய் இவைகளை எப்போதுமே கையினால் பரிமாறக்கூடாது. இப்படி செய்வது மாமிசத்தை பரிமாறுவதற்கு ஒரு சமன்னு சொல்லலாங்க. இதனால் வந்து வீட்டில் தரித்திர நிலைகள் உண்டாகிறதுக்கு சில வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி இரவு நேரங்களிலும் வீட்டில் பூஜை செய்து முடித்த உடனேயும் வீட்டை வந்து பெருக்கி சுத்தம் செய்யக்கூடாது. இப்படி செய்யறதுனால வீட்டில் இருக்கும் லட்சுமி வெளியே சென்று தரித்திர நிலை மட்டுமே நமக்கு நிலைத்திருக்குங்க. அதே மாதிரி வீட்டை பெருக்கி குப்பைகளை வீட்டின் மூலை முடுக்குகளில் சேர்த்து வைக்கவே கூடாதுங்க. இது மிகவும் ஒரு வகையான தரித்திர நிலை நமக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எவருக்காவது பணம் கொடுக்கும்போது வாசற்படிக்கு வெளியே நின்று கொடுக்கக்கூடாதுங்க. இப்படி செய்யறதுனால உங்களோட அதிர்ஷ்டம் மற்றவங்களுக்கு சென்றோம் அப்படி விடும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் அத்தியாவசிய பொருட்களான உப்பு, பருப்பு, பால் போன்றவை எப்போதுமே குறையாமல் இருந்து கொண்டே இருக்குங்க. இதற்கு அவற்றை குறைய விட்டாலும் கூட தரித்திரம் உண்டாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இப்படியான உங்களோட அன்றாட செயல்களை நீங்கள் சரிவர மாற்றிக்கொண்டாலே உங்களுடைய வீட்டில் உள்ள தரித்திர நிலையானது நீங்கி பணம் பெருகி கொண்டே இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி வீட்டில் எந்த பொருளுமே இப்போ எல்லாமே சாப்பாட்டுக்கு இப்போ இருக்கிற நிலமையில ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலாம், எந்த பொருளுமே இல்லை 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 அப்படின்னு சொல்கிறத விட நம்ம வீட்டில் உப்பு டப்பா, இப்போ உப்பு இல்லையா, உப்பு டப்பா காலியாக இருக்குது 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 அப்படின்னு சொல்லுங்க பாரு, எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முடிந்த வரைக்குமே தானத்திலேயே தானம் சிறந்த தானம். நீங்கள் அன்னதானம் 4 பேர்த்துக்காவது செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய வீட்டில் செல்வம் நிலைத்திருக்க நம்ம என்னென்ன பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுங்க. நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டவுட்டு எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.